ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாத ராசி பலன்கள் துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்வார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி நாயகன் ஒன்பதாம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருக்கின்றார். அவரோடு உங்களுக்கு பாதகாதிபதியான சூரியனும் சேர்ந்திருக்கின்றார். அந்த சேர்ந்ததனாலே சுக்கிரன் வந்து அஸ்தமனத்தில் இருக்கிறாரு. ஆகையினால கேந்திர ஆதிபத்திய தோஷம் விலகிய ராசி நாயகன் சுக்கிரன் பாக்கியத்தில் இருக்கிறார். பெரும்பாலும் ராசி நாயகன் என்பவர் சரலக்கரத்திற்கு அதிபதியாகி அவர் உபய வீட்டிலே இருந்தால் தனம் அதிகமாக சம்பாத்தியம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதாவது பணப்புழக்கம் வந்து அதிகமாக ஆகும், வரவு செலவுகள் கூடும், செலவுகளை விட வரவுகள் அதிகமாக வரும் என்பது ஒரு கணக்கு. மேலும் இந்த சரராசிக்கு அதிபதியாகிய சுக்கிரன் உபயத்திலே சென்று இருக்கும் பொழுது, இந்த உபயம் என்பது வந்து ஒன்பதாம் வீட்டு உபயம், பாக்கிய உபயம். ஆகையினாலே பெரும் செல்வந்தனாக வரக்கூடிய ஒரு யோகத்திற்கு அடித்தளமிடக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். எட்டுக்குடையவனும் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த பாக்கியாதிபதி அந்த வீட்டில் வந்து ராசி நாயகனும் அவரே எட்டாம் இடத்துக்கு அதிபதியானவரும் கூட பிதிர்காரகனாகிய சூரியன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு வைத்திய செலவுகள் உண்டாகும். அடுத்தபடியாக ரெண்டு ஏழுக்கு அதிபதியாகிய செவ்வாய் இவரும் சூனியம் அடைந்து ஏழாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். பத்துக்கதிபனோடு சேர்ந்திருக்கின்றார். ரெண்டு குடையவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்தால் நண்பர்கள் மூலமாக, மனைவி மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக வரவுகள் அதிகரிக்கும், கூடும் என்பது விதி. ரெண்டு குடைய கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அவர்களால் வரவுகள் ஏற்படும் என்பது ஒரு கணக்கு. இந்த கணக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு அடித்தளம் இடக்கூடியதாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுல பாய் ஃப்ரெண்ட், இந்த கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடியதுல கேர்ள் ஃப்ரெண்டு என்பதற்குண்டான வலிமை அதிகமாக இருக்கின்றது. காரணம், பத்துக்கதிபதியாகிய சந்திரனும் சேர்ந்தே இருக்கின்றார். பத்துக்குடையவன் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அந்த பாய் ஃப்ரெண்டை விட கேர்ள் ஃப்ரெண்ட் என்பது வந்து புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டு அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இந்த ஏழுக்குடையவன் ஏழாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமைந்து அஸ்தமனம் பெறவில்லை, சூனியம் அடைந்து காணப்படுகின்றார். தசமி திதி அந்த நாள் பிறக்கின்ற காரணத்தினால அவர் அஸ்தமனம் அடைந்திருக்கின்றார். அதே சமயத்தில் சூரியனும் அஸ்தமனம் அடைந்திருக்கின்றார். அந்த சூரியன் செவ்வாய் இவங்க ரெண்டு பேருமே சூனியம் அடைந்த நிலையில இருக்கிறாங்க. இவங்க வந்து உங்களுக்கு நல்ல யோகமான கிரகங்கள் கிடையாது. ஆகையினாலே அவர்கள் சூனியம் அடைந்தது உங்களுக்கு யோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் வரும்.
ஆகையினால ஏழாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருப்பது வந்து சந்திர மங்கள யோகம் என்ற ஒரு யோகத்தை உண்டாக்கி, இந்த சந்திரனும் செவ்வாயையும் உங்களுக்கு யோகாதிபதி ஆகிய சனி வந்து மூன்றாம் பார்வையாக பார்த்துண்டிருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தையும் உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் சனி பார்வையிடுகின்ற காரணத்தினாலே பலன்கள் தாமதமாகத்தான் வந்து சேரும். சனியினுடைய பார்வை விழுகின்ற காரணத்தினால நல்ல பலன்கள் அனைத்தும் தாமசமாகத்தான் வந்து அடையும். அதாவது ஒன்னாம் தேதி கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து முப்பதாம் தேதிக்கு போயிடும். இந்த மாதிரியான பலன்களாக அமைந்து காணப்படும். இருப்பினும் தனம், குடும்ப, வாக்கு சிறப்படையும். நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் யோகம் உண்டாகும் என்பது விதி. மூன்று ஆறு அதிபதியாகிய குரு பகவான், மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம். ஆறாம் வீடு என்பது கடன், சத்துரு, நோய். இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய குரு இவர் வந்து உங்களுக்கு எதிரி கிரகம்தான். இந்த குரு வந்து எட்டாம் இடத்துல இருப்பது வந்து கெடுதல் என்பது கிடையாது. அதாவது குருவின் பார்வை விழவில்லையே தவிர குருவினுடைய அந்த கெடுதல் பலன் என்பது வந்து ஆறுக்கு அதிபதி இல்லையா, மூன்று ஆறுக்கு அதிபதியானவன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தால் யோகம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் வரும், கெடுதல் வராது. கடன் காட்சிகள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய கடன் வாங்கி பழைய கடனை பெரும்பாலும் அடைத்துவிட்டு புதிய கடன் வந்து சிறிய கடனாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. மூன்று குடைவன் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பங்காளிகளால் பிரச்சனைகள் ஏற்படாது என்பது ஒரு கணக்கு. அடுத்தபடியாக நாலுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாகிய அந்த சனி பகவான், இவர் தான் யோகாதிபதி. இவர் நாலாம் இடத்துல இரு நாலாம் இடத்துக்கு உரியவனாகி ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து ஆட்சி மூலத்திரிகோணமாகி வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால எதிர்பாராத திருப்பங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு யோகத்தை உண்டாக்குவார். சில பேருக்கு வந்து அந்த பூர்வ புண்ணிய வகையில வந்து ரொம்ப தொல்லை துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட்டங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல வந்து எதிர்பாராத ஒரு சமாதானத்திற்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதே சமயத்துல நெடுநாளாக அந்த தொழில் எதுவும் பண்ணாமல் வேலைக்கு போக முடியாமல் அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் வந்து ஏதாவது ஒரு புதிய மாற்றம், அதாவது புதிய தொழில் தொடங்கக்கூடிய அறிகுறிகள் காணப்படுகின்றது. அந்த தொடங்காவிட்டாலும் கூட அந்த அதற்குரிய ஒரு அடித்தளமிடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமையும். தாய் சுகம், கல்வி வலிமையடையும். ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக ஆகி வக்கரமடைந்திருக்கின்ற காரணத்தினாலும் அவருக்கு கோணத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது யோகாதிபதிக்கு யோகாதிபதி இன்னொரு யோகாதிபதி கோணத்தில் இருக்கின்றார்கள். இந்த திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினால அந்த வாழ்க்கையினுடைய திருப்பம் என்பது வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டாகும்.
இது அந்த ஒன்பதுக்கு அதிபதி வந்து புதன் என்ற காரணத்தினால் அவர் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறார். ஒன்பது பன்னெண்டு கூடையவன் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பாக்கி இருக்கின்றது. அந்த பாக்கியை இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளாக நீங்கள் நிறைவேற்றி விடுவது உங்களுடைய வாழ்க்கையிலே திருப்பு முனையை கண்டிப்பாக உண்டாக்கும். காரணம், அந்த வீடு கொடுத்த சந்திரன் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். இந்த செவ்வாய், சந்திரன், சனி இவர்களெல்லாம் ஒரு சம்பந்தத்தோடு இருக்கின்ற காரணத்தினால் இந்த சந்திரன் செவ்வாய்க்கு கேந்திரத்துல தான் அந்த புதனும் இருக்கின்றார். ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி ஆகி அவர் பத்தாம் இடத்துல இருப்பது யோகம். எனினும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது என்ற கிரகம் இருக்குது. அதனால அந்த புதனுக்கு தலைமை அலுவலகமான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் அந்த பாசி பயறு அப்படின்னு சொல்லக்கூடிய பாசி பயிரை வந்து அங்கே வந்து கோவிலில் கொடுக்க வேண்டும். அந்த கோவிலில் கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில யோகங்கள் எதிர்பாராத விதமாக திருப்புமுனையாக அமையும். இந்த யோகத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில வந்து வழி மாறி போயிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அந்த வழி மாறி போனதுனால தான் நிறைய முன்னேற்றங்கள் எக்கச்சக்கமாக தடையாக போயிடுச்சு. இன்னும் வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றம் இல்லையே அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தோட தான் அந்த துலாம் ராசிக்காரர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார். சம்பாத்தியம் பண்றாங்க, சம்பாத்தியம் பண்ணாலும் கையில தங்கலை, எல்லாமே கையில தங்கலை, க போயிடுச்சு. மேற்கொண்டு கடனாகவும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதற்கு வந்து அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நீங்கள் செய்ய வேண்டிய குறைகள், அந்த குறைபாடு இருக்கின்ற காரணத்தினால அந்த நீங்கள் செய்துவிட்ட குறைகள், அந்த செய்துவிட்ட குறைகளை வந்து சரி பண்ண வேண்டும் என்பதற்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சனி, ஞாயிறு, புதன் இந்த மூன்று கிழமைகளை ஏதாவது ஒரு கிழமை உங்களுக்கு தோதான கிழமையாக அந்த கிழமையில போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்படக்கூடியதாக அமையும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த துலாம் ராசி ஏழாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிற காரணத்தினாலையும் பத்துக்குடையவன் ஏழாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால் நட்பு ஏற்படும். இந்த நட்பு ஏற்பட்டாலும் அது இடையில வந்து கலண்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சமாச்சாரம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இவைகளெல்லாம் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் தரிசனம், சரி பாசிப்பயிரே கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் அந்த தேவியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இதுதான் முக்கியமான உங்களுக்கு உண்டான பரிகாரம். பதினொன்றுக்கு அதிபதி ஆகிய சூரியன், அதாவது க அதாவது அதாவது கண்டஸ்தானத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி, அதே சமயத்தில் அவர்தான் பாதகாதிபதியாகவும் இருக்கிறார். அதே பாதகாதிபதியானவர் சூரியன் வந்து பாக்கியத்தில் போய் இருக்கிறார், சூன்யம் அடைஞ்சு இருக்கிறார். அதனால தோப்பனாருக்கு வந்து வேற ஒன்றும் பயப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை.
ஆரோக்கிய குறைவு வந்து சரியாகும். இதுதான் அந்த விஷயம். ஆக மதுரை மீனாட்சி அம்மனை நாடினீர்கள் என்றால் சகல விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். மேலும் இப்போ இருக்கக்கூடிய கிரகசாரங்களுடைய தன்மையை பொறுத்த மட்டும் இந்த துலா ராசியில் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க சில பேர். அதாவது சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வந்து நடுவயது காலகட்டத்தில் சனி தசை என்பது வந்திருக்கும். அந்த சனி தசையில் உள்ளவர்களுக்கு வந்து பலன்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த பலாபலன்களிலிருந்து விலகுவதற்கும் இந்த மதுரை மீனாட்சி, அதே சமயத்தில் அவங்க வந்து திருநள்ளாரையும் நாட வேண்டும். அந்த சனி சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து இப்போ நாலாம் தசையாக அவங்களுக்கு சனி தசை நடந்து கொண்டிருக்கும். பத்தொம்போது வருஷ சனி தசையாக நடக்கும். அவர்களும் அந்த மதுரை மீனா, அதாவது திருநள்ளார் போயிட்டு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து சேரும். வந்து தரிசனம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பழைய பீடைகள்லாம் விலகி லாபங்கள் பெருகத் தொடங்கும், தொழில் முன்னேற்றம் அடையத் தொடங்கும். அந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் வந்து நிறைய இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வராத அளவில் ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த இந்த தரிசனம் மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேரும், சேர்க்கும். ஆகையினால முடிந்த மட்டும் சனி ஞாயிறு அல்லங்கில் புதன்கிழமையாக இருக்கட்டும், வந்து போங்க, மிகவும் சிறப்பாக விளங்கும். நன்றி, வணக்கம்.